வணக்கம், Vasugiyodu Pesalam வாங்க. இன்றைக்கி நம்ம வேலூர்லேருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ரத்தினகிரி அப்படிங்கிற ஒரு பாலமுருகன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப சின்னதாக மலை மேலே இருந்திருக்குது. அப்போது 1968 மின் வாரியத்தில் வேலை பார்த்த ஒருத்தர் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறாரு. போயிட்டு அங்கே இருந்த அர்ச்சகர்கிட்ட, ஐயா கொஞ்சம் கற்பூரம் ஆரத்தி காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அதுக்கெல்லாம் இங்கே வசதி இல்லைப்பா அப்படின்னு சொன்னாராம். சரி, ஒரு ஊதுபத்தியாவது காமிங்க அப்படின்னு சொன்னாராம். இல்லை, அதுக்கு கூட இங்கே வழி இல்லை, நீங்கள் வேணால் கோவிலை ஒரு 2 சுற்று சுற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா என்னடா இது இப்படி ஒரு கோவில் இருக்குமா, ஒரு கற்பூரம் ஊதுபத்தியை காமிக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற யோசனையோடையே அவர் வந்து அந்த கோவிலை சுற்றி வந்திருக்கிறாரு. சுற்றி வரும்போது அந்த எண்ணம் வந்து அவர் மனசில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. என்னது இப்படி ஒரு நிலைமை இருக்குமா இந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னு தெரியல. அந்த கோவிலை சுற்றி வரும்போதே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் அணிஞ்சிட்டு இருந்த அந்த உடை எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு அந்த முருகனுக்கு மேலே சாத்தினா அந்த ஒரு துண்டு அங்கே இருந்திருக்குது, அதை எடுத்து கோவணமாக கட்டிக்கிட்டு அங்கேயே உட்காந்துட்டாராம். நான் வந்து என்னைக்கு இந்த முருகனுக்கு வந்து நிறைய எல்லா வசதிகளோடையும் ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறது தான் என்னோடய வந்து ஒரே லட்சியம். நான் வந்து இந்த பாலமுருகனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு கோவணத்தை கட்டிட்டு அதே இடத்துல உட்காந்துட்டாராம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோவிலை பற்றின விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்து அவங்கவுங்க வரவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிதி உதவி கொடுத்து அப்படியே சிறுக சிறுக அந்த கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கி அவர் கட்டியிருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய கோவிலாக பிரம்மாண்டமாக எல்லா வசதிகளோடையும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த அந்த கொடி மரத்துலேருந்து எல்லாம் தங்கத்தால் பண்ணப்பட்டிருக்குது. அப்புறம் வந்து தங்கத்திலே தேர் வேறு இருக்குது, உள்ளேயே வச்சுருக்காங்க, பூட்டி வச்சுருக்காங்க, அதை பார்க்க முடியல. அந்த கோவிலை சுற்றி பார்த்திங்கன்னா முதல்ல உள்ளே நுழையும் போதே தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு அழகாக ஒரு குண்டு குண்டான கையெழுத்தில் திருக்குறள் எழுதியிருந்தாங்க. உள்ளே போனவுடனே அந்த உள் பிரகாரம் முழுக்க நல்ல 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 வாசகங்களில் வந்து ஒரு போர்டு எழுதி வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த கோவிலோட சுற்றுப்புற சுவர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து தமிழுக்கு தொண்டாற்றின திருவள்ளுவர்லேருந்து அகத்தியர்லேருந்து எல்லாரோட உருவங்களையும் அதில் அழகாக பொறிச்சு வச்சுருக்காங்க. அந்த கோவிலோட அந்த 3 பக்கமும் முன்புறத்தில் பார்த்திங்கன்னா 2 பக்கமும் அந்த பாலமுருகன் அடிமை அவரோட உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி அந்த அந்த கோவில் மட்டும் கல்லால் செய்யப்பட்டிருக்குது. மற்ற எல்லாம் சுற்றி உள்ளதெல்லாம் வந்து சிமெண்ட் வச்சு பயன்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. கோவிலை பிரம்மாண்டமாக கட்டினது மட்டும் இல்லாமல் பெரிய குளம், கல்யாண மண்டபம், கல்விக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பாலமுருகன் அடிமை அவங்க செஞ்சுருக்காங்க.
நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்த நேரத்தில், அதாவது உச்சிக்கால பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கான அபிஷேகம் அதெல்லாம் வந்து ஒரு திரை சீலை இழுத்து விட்டு உள்ள அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சூடமோ ஒரு ஊதிபத்தியோ ஏற்றுறதுக்கு வழி இல்லாமல் இருந்த அந்த கோவிலில் இன்றைக்கி அத்தனை அலங்கார கிளை விளக்குகளில் வந்து தீபாராதனை வந்து காமிக்கப்படுது. அத்தனை ஒரு 15-20 அளவுக்கு வகை வகை வகையாக, அதாவது மயில் போல் ஒன்று அந்த தூப கலசமே அத்தனை வச்சுருந்தாங்க. பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 100 பேர் அளவுக்கு ரொம்ப பொறுமையாக உட்காந்து அதை முடிகிற வரைக்கும் யாரும் முண்டி மோதி அடிச்சுக்கிட்டு எல்லாம் உள்ளே போகாமல் ரொம்ப அமைதியாக அப்படி அப்படியே உட்காந்துருந்தாங்க. தரையிலே உட்காந்துருந்தாங்க நிறைய பேர். கோவிலோட மொத்த இடத்துக்கும் கேட்குற அளவுக்கு கந்தகுரு கவசம் வந்து ரொம்ப சத்தமாக ஒலிபரப்பாகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்து சுவரில் அந்த 1968 அந்த கோவில் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் படிப்படியாக அது வந்து எப்படி வந்து அதனோட தோற்றங்கள் வந்து மாறிக்கிட்டே இருந்தது அப்படிங்கிறதுக்கான அந்த கருப்பு வெள்ளை காலத்திலேருந்து எல்லா புகைப்படங்களையும் வரிசையாக ஒரு பக்க சுவத்தில் வந்து மாட்டி வச்சுருந்தாங்க. அந்த கோவிலை போலவே பாலமுருகன் அடிமை அவரோட புகைப்படங்களும் 1968 அவர் எப்படி இருந்தார், 72 எப்படி இருந்தார், 84 எப்படி இருந்தார், அந்த மாதிரி எல்லா புகைப்படங்களும் இருந்தது. அந்த மாதிரி அந்த கோவிலோட மூலவரோட புகைப்படமும் அங்கே பெருசாக மாட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு, அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் இங்கே வந்து தமிழில் மட்டும்தான் அர்ச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பார்க்கும்போது, அதாவது அபிஷேக ஆராதனை எல்லாம் முடிஞ்சு அவங்க அர்ச்சனை பண்ணுறப்ப பார்த்தாக்கா முதல்ல சமஸ்கிருதத்தில் தான் சொன்னாங்க. என்னடா இது தமிழில் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்களே, ஆனால் இவங்க சமஸ்கிருதத்தில் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் கொஞ்சம் நேரத்துலையே அந்த சமஸ்கிருத இதுவை முடிச்சுட்டு மறுபடியும் தமிழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல விதமாக பாலமுருகனை வந்து வாழ்க போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழில் அந்த அர்ச்சனையை கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது நாள் வரைக்கும் நமக்கு புரியாத பாஷையில் ஏதோ சொல்லுவாங்க, நம்ம வந்து என்னன்னு தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதை கேட்குறதுக்கு. நான் போயிருந்த நேரத்தில் அங்கே பாலமுருகன் அடிமை அங்கே இல்லை, வெளியில் போயிருக்காருன்னு சொன்னாங்க. சாயந்தரம் தான் வருவாருன்னாங்க. அவரை பற்றின முழு தகவலும் அங்கே எழுதியிருந்தாங்க. ராம் பிரசாத்துங்கிற இந்த கால் டாக்ஸிக்காரர் தான் என்னை அந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் பொறுமையாக இருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தார்.
நான் இந்த கோவிலை பார்த்தது ஒரு அதிசயமான நிகழ்வு. அது எப்படின்னா, அதாவது நம்மளோட எண்ணங்களே நான் அதை வந்து சாத்தியப்படுத்துறதுக்காக புற சூழ்நிலையே மாற்றி அமைக்கும் அப்படின்னு சிந்தனையாளர் MS Udayamoorthy சொல்லுவார். அந்த மாதிரி முதல் நாள் நான் வந்து ஒரு அதாவது வேலூரில் நடந்த ஒரு பிறந்தநாள் விழாவில் பங்கெடுத்துக்கிறதுக்காக பேருந்தில் போயிட்டுருந்தேன். எனக்கு அப்போது வந்து பயங்கரமாக மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஐயோ, இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடுறதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது திருவள்ளுவரோட தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படிங்கிற திருக்குறள் ஞாபகம் வந்தது. அது வந்த உடனே எதேர்ச்சியாக திரும்பி பார்த்தாக்கா அங்கே வந்து ரத்தினகிரி முருகன் அப்படின்னு அந்த குன்றின் மேலே இருந்த அந்த கோவில் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு அதை பார்த்த உடனே ஒரு பயங்கர இன்ப அதிர்ச்சி. என்னென்னா, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த கோவிலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அது எப்படின்னா, ரொம்ப பிரபலமான எழுத்தாளர் கோவி மணிசேகரன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இந்த கோவில் அந்த பாலமுருகன் அடிமை கொடுத்த விபூதியினால் நாத்திகராக இருந்த அவர் ஆத்திகராக மாறின ஒரு சம்பவத்தை வச்சு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதை 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தப்போ எனக்கு, நான் அப்போ தீவிர முருக பக்தையாக இருந்ததுனால எனக்கு உடனடியாக அந்த கோவிலை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை இருந்தது. ஆனால் நான் எத்தனையோ வருஷம் முயற்சி பண்ணியுமே என்னால் அந்த கோவிலுக்கு போக முடியல. அதுக்கப்புறம் நாளடைவில் அது எனக்கு மறந்தே போச்சு. இப்போ நான் வந்து அவ்வளோ ஒரு மன கஷ்டத்தில் இருந்த அந்த சமயத்தில், அதுவும் அந்த திருக்குறள் தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்காலால் மனக்குவலை மாற்றல் அரிது அப்படிங்கிற அந்த திருக்குறள் ஞாபகம் வந்த அந்த நேரத்தில் எனக்கு இந்த கோவில் கண்ணில் பட்ட உடனே அது ஏதோ ஒரு இயற்கையோட சக்தி தான் அதை பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஐயோ, இது எப்படியாவது பார்க்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அதுக்குள்ளே பேருந்து அங்கேருந்து எடுத்துட்டாங்க. சரி, நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு போகணும், திரும்பி வர்றதுக்குள்ளே ராத்திரி ஆகிடும், எப்படிடா போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப, சரி சென்னைக்கு பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம ஒரு நாள் கார் எடுத்துகிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசு சமாதானம் பண்ணிவிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டேன். அங்கே போனால் என்னோடய சக ஊடகவியலாளர் நண்பர்கள்லாம் வந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அதில் ஒரு நண்பரை தொடர்பு கொண்டு பேசினேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து நான் இந்த மாதிரி ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் மேடம், அதனால் காரில் வந்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, நல்லதாக போச்சு, வாங்க, நானும் உங்கள் கூடயே திரும்பி வந்துடுறேன், ராத்திரியில் எப்படி தனியாக பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன், உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காத்திருந்தேன். அப்புறம் ரொம்ப நேரம் காத்திருந்ததுக்கப்புறமா என்னாச்சு கேட்டால், அதை வந்துட்டுருக்குறேன் வந்துட்டுருக்குறேன் அப்படின்னே சொன்னார். அப்புறமா சரி ரொம்ப நேரம் ஆகுதேன்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக அவரை தொடர்பு கொண்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, இல்லை மேடம், அது அந்த ஓட்டுநருக்கு ஏதோ பிரச்சனை, உடம்பு சரியில்லை அவருக்கு, அவரால் ஓட்ட முடியல, அதனால் நாங்கள் வந்து இங்கே அறை எடுத்து தங்கிட்டு காலையில் தான் வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம், அதனால் எங்களை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ மணியை பார்த்தாக்கா மணி 9:50 அந்த மாதிரி ஆயிடுச்சு. வேலூரில் புற்று மகரிஷி பாரம்பரிய அந்த வைத்திய பரம்பரையில் வந்த டாக்டர் பி பாஸ்கரன் அப்படிங்கிற சித்த மருத்துவர், அவர் வந்து இம்காப்ஸோட இயக்குனராக இருக்கிறாரு. அவரோட முதல் குழந்தையான சஸ்விக்கு முதல் பிறந்த நாள் விழாவுக்காக தான் நான் வந்து வேலூருக்கு போயிருந்தேன். அதனால் அவரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சூழல் ஆயிடுச்சு, என்னை வந்து ரயில்லையோ இல்லை பேருந்துலேயோ ஏற்றி விட்றதுக்கு யாரையாவது அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். மேடம், நீங்கள் இந்நேரத்தில் போக வேண்டாம், நான் ரூம் புக் பண்ணி தரேன், நீங்கள் இங்கேயே தங்குங்க, தங்கிட்டு காலையில் நான் உங்களுக்கு கார் ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்கள் அதில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் வந்து எவ்வளவோ சொன்னேன், வேணாம் வேணாம் சார், எனக்கு அந்த மாதிரி தனியாக தங்கி பழக்கம் இல்லை, எனக்கு தூக்கம் வராது, வேணாம்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் இந்த நேரத்தில் போகிறது சரி கிடையாது, நீங்கள் தங்குங்க, காலையில் போகலாம், நான் காரை ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னாரு. ஒரு நல்ல பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருந்தாங்க. நிம்மதியாக தூங்கினேன். நான் அந்த மாதிரி தனியாக இருக்கிறமே நம்ம தூக்கம் வருமானு கவலைப்பட்டது எல்லாத்தையும் வந்து பொய்யாக்குற மாதிரி அவ்வளோ ஒரு நிம்மதியான தூக்கம் கிடச்சிது எனக்கு. காலையில் எந்திரிச்சாக்கா அங்கேயே ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அவரும் வந்திருந்தார், அந்த மருத்துவரும் வந்திருந்தார். உங்களுக்கு கார் ரெடியாக இருக்குது, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னாரு. நான் இப்போ பகல் தானே, பரவாயில்ல, நான் வந்து பஸ்லேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்கவே இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் காரில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போயும் நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி அந்த கோவிலை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்து வரும்போது அதை மட்டும் பார்த்துட்டு கூட எனக்கு காமிச்சிட்டு கூட நீங்கள் வந்து பஸ் ஏற்றி விட்டால் போதும், அதை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை, நான் உங்கள் போகிற வழியில் உங்களுக்கு கோவிலையும் காமிக்க சொல்கிறேன், நீங்கள் நிம்மதியாக போய் கார்லேயே போய் வீட்டில் இறங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு பொதுவாக ஒரு ஆளுக்காக ஒரு கார் வர்றது அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. எப்போவுமே குடும்பத்தோடு போனால் தான் காரில் போவோம், தனியாக போகிற மாதிரி இருந்தால் எப்போவுமே வந்து பொது போக்குவரத்து தான் பயன்படுத்துவோம். ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த ஒரு மன கஷ்டத்தில் நான் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் சரி பரவாயில்ல நம்ம வந்து கார்லேயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போனால் அவ்வளோ ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது அது. அவர் பாலமுருகன் அடிமை அவரை பற்றின அந்த கதையெல்லாம் கேட்டு, அதுக்கப்புறம் அந்த அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை எல்லாத்தையும் பார்க்குறப்ப அப்போ அப்படியே கண்ணுலேருந்து தானாக ஒரு உணர்ச்சி மேலிட்டுனால வந்து ஒரு கண் கலங்கி இல்லை, அப்படியே தானே கொட்டுச்சு தண்ணி கண்ணுலேருந்து. அது எதனாலன்னா ஒரு மனிதரோட அந்த எண்ணம். ஒரு ஊதுவத்தி ஏற்றுறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிற இந்த கோவிலை எல்லா வகை வசதிகளோடு நம்ம மாற்றணும் அப்படின்னு நினச்ச அந்த பாலமுருகன் அடிமை அவர்களோட அந்த எண்ணம் வந்து எப்படி செயலாகி இருக்குது அப்படிங்கிறத நினச்சி பார்த்தோம். இந்த கோவிலை பார்க்கணும் அப்படின்னு முதல் நாள் நான் ஆசைப்பட்டதுனால அந்த என்னோட எண்ணங்கள் எப்படி வந்து புறச்சூழ்நிலையே மாற்றி அமைச்சு என்னால் அன்னைக்கு வந்து சென்னைக்கு திரும்ப முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி அங்கேயே தங்க வச்சு, சரி அடுத்த நாள் நான் வந்து பேருந்தில் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னதை கூட கேட்காம அந்த மருத்துவர் வந்து காரில் அனுப்பி வச்சது அப்படிங்கிறது வந்து அந்த என்னோட எண்ணங்கள் தான் அந்த புறச்சூழ்நிலையே மாற்றி அந்த கோவிலை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துச்சு எனக்கு அப்படிங்கிறது. என் குருநாதர் MS உதயமூர்த்தியோட வாசகம் ஒரே நாளில் செயல் வடிவம் ஆனதை நினச்சி தான் எனக்கு வந்து அந்த உணர்ச்சி மேலிட்டனால வந்து கண்கள் கலங்குச்சு. அதனால் நம்மளோட எண்ணங்கள் எப்போவுமே தீவிரமானதாகவும் உண்மையானதாகவும் இருந்தால் அந்த எண்ணங்களே அதை சாத்தியப்படுத்துறதுக்கான புறச்சூழ்நிலையை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறதுக்கு பாலமுருகன் அடிமை அவரோட வாழ்க்கையும் ஒரு உதாரணம். நான் அந்த ரத்னகிரி கோவிலை தரிசித்ததுக்கு வாய்ப்பு கிடைச்சதும் ஒரு உதாரணம். அந்த கோவிலோட தல வரலாறு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, இதை என்னோடய பொழில் பதிப்பகத்தின் மூலமாக நானே அதை வந்து அச்சடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒருத்தரோட தொடர்பு எண்ணை வாங்கிட்டு வந்தேன். கூடுதல் தகவல்களை வாங்கி நான் உங்களுக்கு அச்சடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய அடுத்த பதிவில் இது போல் இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.